ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு திசை இருக்கு. இந்த கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு எடுக்கிறோம் இல்லையா? ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, நெருப்பு ராசிகள் எல்லாமே கிழக்கு திசை அப்படின்னு எடுத்துக்குவாங்க. நெருப்பு ராசிகள் எல்லாம் கிழக்கு திசை. அப்ப மேஷம், சிம்மம், தனுசு மூணும் கிழக்கு திசையை குறிக்கிறது. நிலராசிகள் எல்லாம் தெற்கு திசையை குறிக்கிறது. ரிஷபம், கன்னி, மகரம் இது மூணும் வந்து தெற்கு திசையை குறிக்கிறது. காற்று ராசிகள் எல்லாம் மேற்கு திசையை குறிக்கிறது. மிதுனம், துலாம், கும்பம்.
மேற்கு,
நீர் ராசிகள் எல்லாம் வடக்கு.
வடக்கு.
அவ்வளவுதான். ராசிகள்லேயே பார்த்தீங்கன்னா தாது, மூலம், ஜீவன். தாது, மூலம், ஜீவன், இந்த மாதிரி மூணு வெரைட்டிலையும் பிரிக்கலாம். தாது அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்றோம்னா மினரல்ஸ் ஜென்ரலாக சொல்லிடுவோம் இல்லைங்களா? பூமிக்கு அடியில பல நாட்களா புதையுண்டு போன பொருட்கள், நிலக்கரி, தங்கம், வெள்ளி, இதெல்லாம் வெட்டி எடுக்கிறோம் இல்லையா? மேக்னசைட்டு, பாக்சைட், என்னென்னமோ கிரியசைட்டு என்னென்னமோலாம் சொல்றாங்கல்ல. பூமியில அடிக்கக்கூடிய அந்த மூலங்களை எடுக்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் வந்து மூலம்னு பேர். கிரானைட்டு கூட ஒரு மூலம்தான். இரும்பு தாது, அலுமினிய தாது, இந்த மாதிரி எடுக்கக்கூடிய மக்கி போன பொருட்கள் பயனுள்ளதா. நிலக்கரி கூட ஒரு தாதுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இதையெல்லாம் குறிக்கக்கூடியது வந்து தாது. திக்பலம்னா திக்குன்னா திசைன்னு சொல்லுவோம்ல, திக்கு தெரியாத எட்டு திக்குன்னு சொல்றோம், திக்கு தெரியாத காட்டில்னு சொல்றோம்ல,
எட்டு திக்கு, எட்டு திக்கு.
ம்.
திக்கு திக்குதுன்னு சொல்லுவோம். திசை, அதாவது நீங்க எந்த திசையில நோக்கி பயணிக்கிறீங்களோ அதுல வந்து உங்களுக்கு சாதிப்பீங்கிறதுக்காக அந்த இடத்துல சொல்றது. ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தாலே அதுக்கு பவர் அதிகமாயிடுது, அது என்ன இடமா இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன்ல இருந்து எடுத்துப்போமே, சூரியன் அல்லது செவ்வாய் ஏதாவது ஒரு கிரகம் வச்சுக்கோங்க. இது 10ஆம் இடத்துல உட்கார்ந்தா திக்பலம் அப்படின்னு சொல்றான் ஜாதகத்துல. அதாவது அதோட பலம் வந்து பல மடங்காகுது. அவங்க எந்த திசையை நோக்கி பயணிக்கிறாங்களோ அதுல வெற்றி பெறுவாங்க. ஜோதிடத்தை என்ன கிரகம்னு எடுப்போம், ஜாதகத்துக்கு என்ன கிரகத்தை எடுப்போம்? 9 கிரகத்துல ஜாதகத்துக்கு ஜோசியம் பார்க்கறதுக்கு உரிய கிரகம் என்ன? இப்ப எனக்கும் 10ல செவ்வாய் இருக்கு, nellaivasanthan ஐயாவுக்கும் 10ல செவ்வாய் இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஜோசியம் பார்க்கணும்? ஜோதிடத்துக்கு நம்ம ஜென்ரலா புதன்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லா கிரகங்களோட அனுக்கிரகம் வந்தாலும் ஜோசியமா பார்க்க முடியும். எப்படின்னா செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த செவ்வாய்க்கு வந்து பலம் அதிகமாயிடுது. ஸோ அவங்க எந்த திசையை நோக்கி பயணிப்பா, அரசியல்ல பயணிச்சுன்னா அதுல ஷைன் ஆகும். மற்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஏன்னா இப்போ மற்ற விஷயங்கள்லாம் சகோதர சப்போர்ட் இருக்கா, ஃபேமிலி சப்போர்ட் இருக்கா, எதுவுமே இல்லாம போராட முடியாது இல்லையா? அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம திங்க் பண்ணுவோம். அப்ப சூரியன் அல்லது செவ்வாய், இப்ப இப்படி இந்த லக்னத்துல இருந்து எடுத்துக்கோங்க. லக்னத்துல குருவோ புதனோ இருந்தால் திக்பலம் அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து ரொம்ப வலிமையானவர்களா இருப்பாங்க.
குரு.
அப்போ குருவுக்கு என்ன பவர்? குரு வந்து அறிவில் சிறந்த கிரகம், ஒழுக்கத்தை போதிக்கக்கூடிய கிரகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதுவான தன்மை உள்ள ஒரு கிரகம்.
சார் குருவும்
குரு லக்னத்தில் இருந்தால் அவர்கள் ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க, நல்ல மனிதர்களா இருப்பாங்க. ஏன்னா குரு சுப கிரகன்றதுனால அவங்களோட சிந்தனையே நல்ல நிலையில இருக்கும். லக்னத்தில் புதன் இருந்தாலும் திக்பலம். குருவை வந்து எப்படி அறிவாளின்னு ஒத்துக்கிறோமோ புதனை வந்து புத்திசாலின்னு ஒத்துக்கணும். அறிவாளி மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பான், புத்திசாலி தேவையான நேரத்துல தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து ஜெயிச்சுட்டு வந்துடுவான். அப்ப லக்னத்துல புதனோ குருவோ இருந்தால் அது வந்து திக்பலம் அப்படின்னு சொல்றான். ஓகேவா? உபயலக்கணமா இருந்து குருவோ புதனோ இருந்ததுன்னா நம்ம கேந்திராதிபத்திய தோஷத்துல மாட்டிக்குவோம்.
மற்ற லக்னங்களுக்கு ஓகே. இப்போ மேஷ லக்னத்துக்கு போய் குரு இருந்ததுன்னா பலம் அதிகமா இருக்கும். சிம்ம லக்னத்துக்கு குரு இருந்தாலும் சரி புதன் இருந்தாலும் சரி நல்ல பலம் அதிகமா இருக்கும். அப்படி எடுத்துக்கணும். உபய லக்கணங்களுக்கு மட்டும் இது பொருந்தாது. புதனும் குருவும் கேந்திரத்தில் லக்னத்தில் இருப்பது நல்ல பலனை கொடுக்குங்கிறது எடுபடாது. ஓகேவா? ஓகே, அடுத்தது சின்ன சின்ன விஷயம்தான், ஏமாந்துடக்கூடாது. 4ஆம் இடத்தில் சந்திரன் அல்லது சுக்கிரன் இருந்தாலும் திக்பலம் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம என்ன சொன்னோம், 4ஆம் இடத்துல சந்திரன் தான் காரக பாவனாசின்னு சொன்னோமா?
ஆர்வம். ஆமா சார்.
ஜோசிய குருக்கள் பூரா இப்படிதான் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பான் உங்களை போட்டுக்கிட்டு. ரெண்டுமே உண்டு. 4ஆம் இடத்து சந்திரனுக்கு பவர் உண்டு, இந்த சிக்கலும் உண்டு. இதை தான் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி நம்ம வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு இருப்போம். பாதி பேர் நம்மகிட்ட சண்டைக்கு வருவான் கீழே வந்து பலவலா கொலகலா அப்படி இப்படிலாம் திட்டுவான் நம்மளை. ஏன்னா அவன் பொழப்புல மண்ணள்ளி போட்டுடுறோன்னு அவனுக்கு தெரியாது இதெல்லாம். ஓகேவா? சந்திரன் இருந்தாலும் சரி சுக்கிரன் இருந்தாலும் சரி ரெண்டு கிரகங்களுக்கு திக்பலம் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுதான் வச்சுக்கணும். இதை வச்சுட்டு ரொம்ப அள்ள முடியாது. 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது, அதுக்கு ஒரு பவர் தனி, அதை அள்ள முடியாது. அது சூப்பர், அதை மாற்ற முடியாது. நம்ம என்ன அனுப்புவோம், 7ஆம் இடத்துல சனி இருந்தால் கேந்திர தோஷத்து கர்ம தோஷத்துல எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதெல்லாம் ஜாதகத்துல சொல்லப்பட்ட விதிகள் இருந்தாலும் விதி விலக்குகளையும் சேர்த்து பார்த்துக்கணும். 7ஆம் இடத்துல சனி இருந்தால் அதுக்கு திக்பலம் பவர் வந்து அதிகம், டபுள் மடங்கு. அது நல்லதா கெட்டதா பலனை கொடுக்குமாங்கிறது அந்தந்த ஜாதகத்தை பொறுத்தது. நம்மளை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல எந்த லக்னமா இருந்தாலும் 7ஆம் இடத்துல சனி இருந்தா அது வந்து கர்மதோஷம்னு எடுத்துருவோம். ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்கிறதுக்காக சொல்றது, வேற ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடம் தான் இப்போ பார்த்துட்டோம் இல்லையா. அடுத்தது சூரியன் அல்லது செவ்வாய். இதை மட்டும் நீங்க பவரா எடுத்துக்கலாம், மற்றது எதுவுமே பெரிய அளவுக்கு எடுக்க முடியாது. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே அவங்க லைஃப்ல சாதிக்காம சாக மாட்டாங்க. பட் இதை போய் சனி பார்த்துருக்கும் சில பேருக்கு, ராகு கேதுவோட சேர்ந்துருக்கும், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. தனியா இருக்கா ரைட், அவ்வளவுதான். 10ஆம் இடத்துல சூரியன் மட்டும் தனிச்சு இருந்தாலும் செவ்வாய் மட்டும் தனிச்சு இருந்தாலும் அவங்க பவர் அதிகம். அவங்க திக்பலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 10ஆம் இடத்தை மட்டும் எடுத்துங்க, வேற எந்த இடத்தையும் எடுத்துக்க வேணாங்கிறத நான் சொல்ல வரேன். 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் ஹெவி பவர், செவ்வாய் இருந்தாலும் பவர், போர்க்கிரகங்கள் இல்லையா. அதனால இது இந்த திக்பலத்தை இப்படி எடுத்துக்கணும். சூரியன்ல இருந்து ஆரம்பிக்கும். மொத்தம் வந்து 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இதுல வந்து ராகு கேதுவை விட்டுடுங்க, அது வந்து நிழல் கிரகங்கள் அச்சு அப்படின்னு எடுத்துருவோம். ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் மாதிரி தான் வந்து இந்த கிரகங்களோட ஆப்ரேஷனும். அம்மா, அப்பா, சித்தப்பா, தாய் மாமா இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் அந்த கிரகங்களோட ஆப்ரேஷனும். இதுல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து பிதுர்காரகன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. பிதுர் அப்படின்னா தந்தை. அது வந்து சம அந்த காலத்துல வடமொழி சொல்ல எழுதியிருக்காங்க. சூரியனுங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 9ஆம் இடம் இருக்கு இல்லையா, அது வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். சூரியனுங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், 9ஆம் இடம்ங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம், இடம், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இதுல சூரியன் இருந்தால், இப்ப ஜாதகத்துல 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தைக்கும் அவர்களுக்குமான உறவு நல்லா இருக்காது. சில பேருக்கு சின்ன வயசுலயே தந்தையை இழந்துருவாங்க, இல்லைன்னா தந்தை குடும்பத்தை விட்டு போயிருப்பாரு. அப்படின்னா ஒரே வீட்டுல இருப்பாங்க, தந்தைக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்துக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா இங்க இருக்கட்டும், நீ போய் ஹாஸ்டல்ல தங்கி படி, இல்லைன்னா அப்பா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகம் வந்து இப்போ சிம்மமே வந்து 9ஆம் இடமா இருக்கும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா. எதுக்கு 9ஆம் இடம்? தனுசு லக்கணம்னா சிம்மம் 9ஆம் இடம் தானே. அங்க போய் சூரியன் நிக்குது, ஆட்சி பெற்றிருக்குன்னு நினைக்க கூடாது. 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தை இருக்காரா நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது கேட்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு முடிவு எடுக்கணும். இதுக்கு காரகோ பாவனாஸ்தின்னா அந்த பாவம் வந்து நாஸ்தி, நாஸ்தின்னா என்ன சொல்றோம்? பாதிப்படைகிறது, டிஸ்டர்ப் ஆயிடுறதுன்னு சொல்றோம். காரகம் பாதிப்படைகிறது தான் காரகோ பாவனாஸ்திங்கிறாங்க. அந்த ஸ்தானம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கணும். ஒண்ணு. இதுக்குதான் வந்து இது வடமொழி சொல்லுல காரகோ பாவ நாஸ்திம்பாங்க. நாஸ்தின்னா நாசமா போகுதுன்னு அர்த்தம். நம்ம அவ்வளவு தூரம் சொல்ல வேணாம், அந்த இடம் பாதிக்கப்படும். சந்திரன் அதே மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் உண்டு. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ஓகேவா? மாதுர் காரகன் தானே சொல்றோம். சந்திரன் ஜாதகத்துல தாயாரை குறிக்கக்கூடிய இடம் எத்தனாம் இடம்? லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் தான். அப்ப 4ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் தாய்க்கும் தாயார் ஸ்தானம் பாதிக்கப்படும். சில வீட்டுல சொல்லுவாங்க, எங்க மாமியார் நல்லவங்க, எங்க அம்மா தான் பொல்லாதவங்க. சில லேடிஸுங்க பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் முன்னுக்குமே ஒத்துக்காது. விலகி இருக்கணும், வேற ஒண்ணும் வேணாம், கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்ப அம்மாவோட இருக்கிறப்ப அவங்களுடைய கணவர் வீட்டு வாழ்க்கை சில பேருக்கு பாதிக்கப்படும். ஸோ இப்ப 4ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால், தாயை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் தாயை குறிக்கக்கூடிய இடமான 4ஆம் இடத்தில் இருந்தால் அது ஒரு காரகோபாவனஸ்தி. அம்மாவுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வராது, இல்லை அம்மாவால பாதிக்கப்படுவார்கள், இல்லைன்னா அம்மா விட்டு விலகி இருப்பார்கள். சில வீட்டுல அம்மா சின்ன வயசுலேயே தவறி போயிருக்கிறதும் உண்டு. சில நேரத்துல அம்மா வேற எங்கேயாவது போயிருக்காங்க, இப்படி கூட இருக்கிறது உண்டு. இப்படியெல்லாம் வந்து அந்த 4ஆம் இடத்தை ஒட்டி சில பாதிப்புகள் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி செவ்வாயும் 4ஆம் இடத்துல இருந்தா அதுவும் ஒரு வகையில காரகோபாவனாஸ்தி. சந்திரனுக்கும் உண்டு, செவ்வாய்க்கும் உண்டு. ஏன்னா இந்த இடத்துல பொதுவா வந்து செவ்வாயை வந்து சகோதர காரகன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடு மனையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். நிலம், வீடு, மனை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். அப்போ வீடு மனையை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது 4ஆம் இடம். அப்ப செவ்வாய் 4ஆம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா உங்களுக்கு வீடு அமையிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வீடுகள்ங்கன்னா வழக்குல போயிட்டு இருக்கும், அக்கம் பக்கத்து வீடுகளோட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில காரகோ பாவனாசி, அந்த இடம் பாதிக்கப்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டில் இருப்பாங்க, 4 பக்கம் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் வீடு, பேக் வீடு, சைடில் இருக்கக்கூடிய 2 வீடு எல்லாரோடையும் சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க சில பேர். இவங்க பேசாம இருந்தா கூட வர்ற வழக்குகள் பூரா அந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ண போதுங்கிற எண்ணத்திலேயே வர்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சொந்த இடம் சொந்த வீடு இருந்தா கூட அங்க குடியிருக்க முடியாம வாடகை வீட்டுக்கு போகிற சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் செவ்வாய் வந்து 4ஆம் இடத்தினால் இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்புகள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.